அடிக்கடி சிரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு அடிப்படையான பழக பண் பண்புகள் நமக்கு தேவை. அடிக்கடி கோபப்படணும். அப்போ தான் அடிக்கடி சிரிக்க முடியும். அடிக்கடி சிரிக்கணும் அப்படின்னா அடிக்கடி அழவும் செய்யணும். சிலர் சிலர் அப்படி தான் ச சிலருக்கு அந்த மாதிரி வழக்கம் இருக்கும். அடிக்கடி கண்ணீர் விடுவாங்க. எது சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க கண் கலங்குவாங்க. இப்படிப்பட்டவங்க வந்து அடிக்கடி சிரிப்பாங்க, சிரிக்கவும் செய்வாங்க. அதனால் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலானவங்க அழக்கூடாது, கோவப்படக்கூடாது, ஆனால் அதிகமாக சிரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதிகமாக சிரிக்கணும், வெறும் ஏதாவது நல்ல விஷயம், மற்றபடி அழுகிறதையோ அடிக்கடி கண் கலங்குறதையோ அல்லது வந்து அடிக்கடி கோவப்படுறதையோ நம்ம விரும்புறதில்ல. அதனால் ஆண்கள்னால் கண்ணீர் விடக்கூடாது, இப்படி கண்ணீர் ஆண் கண் கலங்குவதற்கு எதிராக, அழுவதற்கு எதிராக நிறைய தடைகளை நாம் உருவாக்கி வச்சுருக்கிறோம். அதனால் நமக்கு வந்து சிரிக்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து குறைஞ்சிடுச்சு, குறைஞ்சிக்கிட்டே வருது. நல்லா சிரிக்கிறவங்கள, அடிக்கடி சிரிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி கோவப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவம் கோவம் வந்துச்சுன்னா அவங்க வெளிப்படுத்திடுவாங்க. கோபத்தை வந்து அடக்க மாட்டாங்க. அது மாதிரி கண் கலங்கவும் செய்வாங்க, அடிக்கடி கண் கலங்குவாங்க, அழுவாங்க. இந்த மாதிரி உணர்ச்சிகள் அத்தனையும் வெளிப்படுத்துகிற ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவங்களால மட்டும்தான் அடிக்கடி சிரிக்கவும் முடியும். உணர்ச்சிகளை அடக்கக்கூடாது, உணர்ச்சிகளை அடக்கி வைக்கப்படக்கூடாது. உணர்ச்சிகளை எங்கே நீங்கள் சுதந்திரமாக வெளிப்படுத்துகிறீங்களோ அந்த மாதிரியானவர்களிடம் நீங்கள் பழக வேண்டும். அந்த மாதிரியானவர்களை நாம் தேர்ந்தெடுத்து பழக வேண்டும். உணர்ச்சிகளை யார் வெளிப்படுத்துவதற்கு சுதந்திரத்தை நமக்கு வழங்கவில்லையோ, தடை தடை ஏற்படுத்துகிறார்களோ, யாரிடம் நாம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு அஞ்சுகிறோமோ அவர்களிடம் நாம் வந்து பழகாமல், அதாவது தனிப்பட்ட முறையில் பழகாமல் இருப்பது நல்லது. அப்போ தான் நம்ம அதிகமாக சிரிக்க முடியும். யார்கிட்ட நம்ம சுதந்திரமாக நம்ம உணர்ச்சிகள் முழுவதையும் வெளிப்படுத்துகிறோமோ, சுதந்திரமாக நாம் மனதில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் பேசுகின்றோமோ, அத்தனை அனுபவங்களையும் பேசுகின்றோமோ, அப்படிப்பட்டவர்களை நாம் வாழ்க்கை துணையாக வைத்துக்கொள்ள வேண்டும். நம்ம நண்பர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நாம் கோவப்பட வேண்டும், மீண்டும் பேச வேண்டும், கோவப்பட வேண்டும். ஒரு கோவப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, கோவப்பட்ட பிறகு நாம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிரிக்க வைப்போம். அதுதான் அடிப்படை. கோ அதனால் கோ ஒரு ஒருத்தர்கிட்ட கோச்சி நம்ம யார்கிட்டயா கோச்சிக்கிட்டால் அவங்க நம்மளை சிரிக்க வைப்பாங்க. நாம் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால் அவங்க நம்முடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோ அல்லது கணவனோ மனைவியோ அவங்க வந்து மனசு வருத்தப்படுற மாதிரி ஆகும்போது ந- தப்பு நம்ம மேலே இருந்தால் அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்கள சமாதானப்படுத்துவதற்காக நம்ம அவர்களை சிரிக்க வைப்போம் சிரிக்க வைப்போம். ஆக இப்படி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் வந்து வாழ்க்கையில் சிரிக்க முடியும். கோவப்படணும், அடிக்கடி கோவப்படணும். நம்ம உண்மையிலே நமக்கு பயம் நிறைய ச வாழ்க்கையில் ஏற்படும் நிறைய சம்பவங்களில். அந்த பயத்தை ஒத்துக்கணும். நான் உண்மையிலே ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்துக்கணும். இல்லை, நான் பயப்பட மாட்டேன், நான் வீர பரம்பரை, எனக்கு அந்த பயங்கிறதே பயம்னாலே என்னன்னே தெரியாது எனக்கு, இந்த மாதிரியான ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு பேச்சுக்களை பேசக்கூடாது. புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது, வாழணும்னு நினைக்கவும் கூடாது. அதனால் வாழ்க்கை முழுவதும் நம்ம நிறைய சிரிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படணும். கோபம் வந்துச்சுன்னா கோவப்படணும். இந்த மாதிரி ஒரு உணர்வு கலவையோடு வாழ்ந்தால் மட்டும்தான் சிரிப்பதற்கான வ சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏற்படும். இந்த சிரிப்பதற்கான வாய்ப்புகளும் சிரிப்பதற்கான அந்த அனுபவங்களும் அதிகமாக நமக்கு ஏற்படும். சிரிப்பதற்கு நாம் என்ன கவலைப்படணும். அதாவது வெறும் அழுகை மட்டும் கிடையாது, கோபம் மட்டும் கிடையாது. அடிக்கடி கோவப்படணும், அடிக்கடி அழணும், அடிக்கடி கவலை கவலை வந்தால் கவலைப்படணும், பயப்பம் பயம் வந்தால் பயப்படணும், பயத்தை ஒத்துக்கணும், அதிகமாக பேசணும். ரொம்ப முக்கியமாக என்னென்னா, நான் நிறைய பேசணும். பேச்சுங்கிறது வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. நான் சொல்லிட்டேன், தொழில் செய்கிற இடத்துல நம்ம வேலை செய்கிற எல்லாருமே வே வேலை செய்கிறாங்க, உழைக்கிறாங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக. அப்படி வேலை செய்யும்போது அலுவலகத்தில் நாம் அங்கே உள்ளவங்ககிட்ட எப்படி பேசணும், அதை தாண்டி அந்த அலுவலகத்தை விட்டு நம்ம வேலை நேரம் முடிந்து வெளியே வந்து விட்டால் நமது உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ நாம் எப்படி பேச வேண்டும் என்பது நான் இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. எப்படின்னா, அலுவலகத்தில் இருக்கும்போது நாம் அனைவரிடமே வந்து யாரிடம் உறவுமுறை கொண்டாடக்கூடாது, உறவுமுறையை விரும்பக்கூடாது. அலுவலகத்தில் வேலை செய்யும்போது, தொழில் செய்கிற இடங்களில் வேலை செய்யும்போது நாம் உறவு முறையை விரும்பக்கூடாது. அங்கே வந்து நாம் வந்து எல்லாரையும் வாங்க போங்க மரியாதை கொடுத்து நம்ம வேலையை மட்டும்தான் நம்ம செய்யணும். வேலை தான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். அங்கு சிரிக்க வேண்டும், அழ வேண்டும், கோபப்பட வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கு அனைத்தையும் அடக்கி கொள்ள வேண்டும். கோபம், அழுகை, சிரிப்பு அத்தனையும் அடக்கி கொண்டு வேலைக்கு என்ன தேவையோ அதற்கு தகுந்த பேச்சுக்களை பேசிக்கொண்டு வேலை முடிந்து வெளியே வருகிறோமா, வேலை செய்கிற இடத்துல அங்கே உள்ளவங்க அத்தனை பேரையும் நம்ம வாங்க போங்கன்னு தான் மரியாதை தான் பேசணும். அதை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோமா, வெளியே வந்துட்டாக்கா நாம் வந்து பார்க்குற அத்தனை பேரோட ஒரு நம்மளோட ரொம்ப சின்னவங்களாக இருக்காங்க, அவங்க நம்ம உறவினர்களாக இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம வந்து வா போ, நீ வா, வாடா போடா, வாடி போடி, அந்த மாதிரி நமக்கு சின்னவங்களாக இருந்தால். நம்மளை விட பெரியவங்களாக இருந்தால் வாங்க போங்க. அது மாதிரி நம்ம ஃப்ரெ நண்பர்களாக இருந்தால் அவர்கள் இப்போ ஆண்கள் தங்களுடைய நண்பர்களை வந்து வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது அது வந்து தற்போதைய இயந்திர அளவு இயந்திர அறிவியல் உலகில் அப்படி சொல்லக்கூடாது. ஆண்கள் தங்கள் நண்பர்களை ஒரு தனிப்பட்ட முறையில் பழகுவதாக இருந்தால், தொழில் நோக்கம் இல்லாமல் பழகுகிற ஒரு நண்பர்களாக இருந்தால், ஆண்கள் எவ்வாறு நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்றால், வா போ என்று பேசுகின்ற, உரிமையுடன் பேசுகின்ற, வாடா போடா என்று பேசுகின்ற, உரிமையுடன் பேசுகின்ற, பெயர் சொல்லி அழைக்கின்ற நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அதிகம் சிரிக்க முடியும். அது வந்து பெண்கள் வந்து தங்கள் நண்பர் தோழிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாங்க போங்க அப்படின்னு மரியாதை கூப்பிடுற மாதிரி தான் பெண்கள் தங்களுடைய தோழிகளை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான, சிரிப்பதற்கான சந்தர்ப்பங்களை உணர முடியும். வேலை செய்கிற இடத்துலையும் வந்து வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் அதே அங்கே எப்படி பழகுறாங்களோ அதே மாதிரியும் வேலை வேலை முடிந்து வெளியே வந்த பிறகும் தங்கள் உறவினர்களிடமோ நண்பர்களிடமோ வாங்க போங்க அப்படின்னு மரியாதையாக பழகும் பழகுற அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிரிப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்காது, அல்லது கோவப்படுவதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்காது, அழுவதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால் ஒரு உணர்வு அந்த வேறுபாடுகளை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எங்கு என்ன பேச வேண்டும், எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போன்று நமது உறவுமுறை உறவுமுறைகளை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும், நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிரிக்க முடியும், சிரிப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும், சிரிப்ப சிரிப்பதற்கான அனுபவங்களை தேடி நாம் செல்ல முடியும். சிரிப்பது மட்டுமே நோக்கமாக கொள்ளாமல் அழ வேண்டும், கோபப்பட வேண்டும், இப்படி கவலைப்பட வேண்டும். இவை எல்லாவற்றை நமது அடி நமது தனிப்பட்ட உரிமைகளை, உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு உறவுமுறையை, நண்பர்களை நாம் விரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் அதிகமாக சிரிக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.